மனைவி மேக்கப் பைத்தியம். மணிமேகலை மணியை பார்த்தால் 9 என்று காட்டியது. இன்னும் தூக்க கலக்கமாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் தூங்கும் என்று நினைத்து மறுபடியும் படுத்து தூங்கி போனாள். சற்று நேரத்தில் எழுந்து பார்க்கும்போது மணி 11 தாண்டி இருந்தது. ஆறுதலாக இருந்து கண்ணாடி முன் நின்று முகத்தை கூர்ந்து கவனித்தாள். ஏதாவது சுருக்கங்கள் தெரிகின்றதா என்று. அப்படி எதுவும் தெரியவில்லை. தலைமுடி கருகருவென்று இருந்தது. எந்த வெள்ளை முடிகளும் வெளியே தெரியவில்லை. அது போதும். அழகு சாதன நிலையத்திற்கு போய் தலைக்கு அடித்த கலர் போகவில்லை. கண்கள் சிவந்து போயிருந்தது. துண்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் நுழைந்தவள் பல் தேய்ச்சு குளித்து வெளியே வரும்போது மணி 12. முகத்தை மெதுவாக துடைத்து கொண்டே கண்ணாடி முன் போய் நின்றாள். விலை உயர்ந்த அழகு சாதன பொருட்கள் கண்ணாடி மேஜையில் அலங்கோலமாக கிடந்தது. அதில் சிலவற்றை எடுத்து முகத்தில் பூசினாள். கண்ணுக்கு மை போட்டவள் இரவில் கழட்டிய நகைகளை எடுத்து மறுபடியும் போட்டுக்கொண்டு வெளியில் வந்தாள். காஃபி போடுவதற்கு சோம்பேறித்தனமாக இருந்தது. நேற்றே நாளைக்கு வேலைக்கு வருவதற்கு முடியாதுமா என்று கூறியிருந்தாள் ராணி. தற்போது அவள் மீது கோபம் வந்தது. கையில் போனை எடுத்தவள் பகல் சாப்பாட்டை ஆர்டர் செய்துவிட்டு வாழைப்பழம் ஒன்றை எடுத்து சாப்பிட்டு சோஃபாவில் உட்கார்ந்து தொலைக்காட்சியை ஓடவிட்டாள். அப்போது கை தொலைபேசியில் அவளது தோழி கல்பனா அழைத்தாள். உடனே கையில் போனை எடுத்து ஹலோ என்றாள். எப்படி இருக்க? போனில் கதைப்பதும் குறைந்து போய்விட்டது. வீட்டில் அப்படி என்னத்தை பண்ணி தொலைக்கிற என்று குறைப்பட்டாள் கல்பனா. வேலை எதுவும் இல்லை, புதிதாக லேடிஸ் கிளப் ஒன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்ம குடியிருப்பாளர்கள் அதற்கு போய் வருவதால் நேரமில்லை உன்னோடு கதைப்பதற்கு என்றாள் மணிமேகலை. இது எவ்வளோ நாட்களாக நடக்கின்றது எனக்கு தெரியாமல் ஏற்கனவே நம்முடைய கிளப்பிலும் மெம்பராக இருக்கின்றாய், பிறகு ஏன் அதிலும் என்றாள் கல்பனா. பொழுது போகவில்லை, தொடங்கி 3 வாரம்தான் ஆகின்றது. உன்னிடம் சொல்வதற்கு மறந்து போய்விட்டது என்றாள் மணிமேகலை. உன் 2 பிள்ளைகளையும் மறந்துவிட்டாயா என்றாள் கல்பனா. இல்லை இல்லை, அவர்களுக்கு ஃபோன் போட்டு கதைத்து விடுவேன் என்றாள் அவசரமாக. நீ எனக்கு ஃபோன் பண்ணவில்லை என்றாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு அடிக்கடி ஃபோனை போட்டு நல்லா விசாரித்து விடு. கடல் கடந்து இருக்கிறார்கள், இங்கேயே படித்திருக்கலாம். உன் பிடிவாதத்தில் அவர்கள் வெளியில் அனுப்பி படிக்க வைக்கும் பாஸ்கர் பாவம், உனக்கு உடனே சுள்ளுன்னு வந்துடும் என்றாள் கல்பனா. நீ எப்போதும் பாஸ்கரை விட்டு கொடுக்க மாட்டியே. என் வாழ்க்கையே பாஸ்கரனை கட்டி ஆட்டம் கண்டு விட்டது. இன்னும் அவருக்கு வரிந்து கட்டு கொண்டு வந்துவிடு என்றாள் கோபமாக மணிமேகலை. உன்னிடம் சண்டை போட நான் ஃபோன் பண்ணவில்லை. இன்று படம் பார்க்க போவதாக இருக்கின்றோம், உனக்கு வர முடியுமா என்று கேட்பதற்கு ஃபோன் பண்ணினேன் என்றாள் கல்பனா.
உடனே மணிமேகலை, எத்தனை மணிக்கு? நானும் வருகிறேன் என்றாள். சரி, உனக்கும் சேர்த்து டிக்கெட் புக் பண்ணி விடுறேன். 6 மணிக்கு படம் பார்த்து முடித்து வெளியே சாப்பிட்டு வந்து விடலாம் என்றாள் கல்பனா. சரி சரி என்று ஃபோனை வைத்தாள் மணிமேகலை. பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. ஜன்னலை எட்டி பார்த்தாள். கையில் உணவோடு ஒருவன் வெளியில் நின்றான். கதவை திறந்து உணவை பெற்றுக்கொண்டு thanks கூறியவள் மறுபடியும் கதவை பூட்டிவிட்டு சாப்பிட தயாரானாள். சாப்பாடு வாசனை மூக்க துளைத்தது. அவசரமாக கைகளை கழுவிக்கொண்டு உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அவளுக்கு அந்த சாப்பாடு அவ்வளவாக பிடிக்கவில்லை. மட்டன் கறி வாசம் மட்டுமே. இதைவிட நான் நன்றாக சமைத்திருப்பேன் என்று நினைத்தபடியே சாப்பிட்டு முடித்தாள். அப்போது பாஸ்கரன் ஃபோன் பண்ணினான். ஹலோ என்றாள் மணிமேகலை. சாப்பிட்டியா என்றான் அவன். ஆமாம் என்றாள். வாங்கிய மீன் அப்படியே இருக்கு என்று குழம்பு பண்ணிட்டதானே என்றான் அவன். இல்லை, நாளைக்கு பண்ணுறேன். இப்போது வெளியில வாங்கி சாப்பிட்டேன். பின் நேரம் படம் பார்க்க போகின்றோம் கல்பனாவுடன். இரவில் வெளியில் சாப்பிட்டு வந்து விடுவேன் என்று படபடவென்று கூறி அவனை பதில் பேச விடாமல் தகவலை கூறிவிட்டு மணிமேகலை போனை வைத்து விட்டாள். அவன் ஆரம்பத்தில் கோபப்பட்டான். 23 வருடமாகியும் கோபப்படுவதில் அர்த்தமில்லை என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவள் திருந்த வேண்டும், அதற்கு வாய்ப்பில்லை. அதனால் நாங்கள் அமைதியாக போய்விட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தான் அவன். காதல் திருமணம் யாரிடம் போய் குறை சொல்வது? ஒரு காலத்தில் அவள் செய்து கொண்ட உடை அலங்காரம் முதல் எல்லாம் பிடித்திருந்தது. அதில் மயங்கி விழுந்தவன்தான். தற்போது கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. ஏதோ அந்த வயது எதையோ ஆசையாக ஆவலாக பார்த்த கண்களுக்கு தற்போது அதையே அருவருப்பாக பார்க்க தோன்கின்றது. தன்னை அழகுபடுத்திக் கொள்ளவும் ஆடம்பரமாக வாழ மட்டுமே தெரிந்த மணிமேகலைக்கு வாழ்க்கையின் அர்த்தம் இன்னும் புரியவில்லை. அதை நினைக்கும் போது பாஸ்கரனுக்கு கசப்பாக இருந்தது. 2 பிள்ளைகள் கணேசன், காயத்ரி, அவர்களும் வளர்ந்து விட்டார்கள். இருவரையும் மேற்படிப்புக்காக வெளியில் அனுப்பியே தீரவேன் என்று ஒற்றை காலில் நின்றாள் மணிமேகலை. எவ்வளவு பாஸ்கரை எடுத்து சொன்னான், எதுவும் அவள் காதில் வாங்கவில்லை. அவன் அறமானதோடு அனுப்பி வைத்தான். தற்போது மகளுக்கு 19 வயது, மகனுக்கு 18 வயது. இருவரும் சேர்ந்தே சென்றதால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. போய் 2 வருடங்கள் ஆகப் போகின்றது. பாஸ்கரனுக்கு தான் அதை நினைத்த கவலை. மணிமேகலைக்கு தங்களுடைய பிள்ளைகள் வெளியில் படிக்கின்றார்கள் என்று பெருமை மட்டுமே மேலோங்கி இருந்தது. பாஸ்கரன் அடிக்கடி பிள்ளைகளிடம் போனில் கதைத்துக் கொள்வான். மணிமேகலை எப்போதான் ஃபோன் பண்ணுவான். அது பிள்ளைங்களுக்கும் தெரியும். மகனுக்கு அம்மாவின் மேக்கப் முதல் லேடிஸ் கிளப் மட்டும் பிடிக்காது. மகள் கொஞ்சம் பொறுத்து போய்விடுவாள். அவர்களுக்கு பொழுது போக வேண்டாம், தனியாக இருக்கின்றார்கள். அப்பாவிடம் அவ்வளோ பேசி வார்த்தை இல்லை. எப்போதும் இருவருக்கு சண்டைதான். இவர்கள் கதைப்பதை விட கதைக்காமல் இருப்பதே நல்லது என்று காயத்ரி நினைப்பது உண்டு. தற்போது அதுதான் நடக்கின்றது வீட்டில். அம்மாவின் உலகம் தனி உலகம். விதவிதமாக ஆடைகள் போடுவதற்கும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலும் இருக்கும் அக்கறை வேறு எதிலும் இல்லை என்பது நன்றாகவே தெரியும் மகளுக்கு. அதை அவ்வளவாக பெரிதுபடுத்த மாட்டாள் அவள். கணேசனுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. குடும்பத்தை கவனிக்காமல் லேடிஸ் கிளப் தலைவியாகவும் நேரத்திற்கு ஒரு உடை அணிந்து கொண்டு கண்ணாடி முன்பு நேரத்தை வீணாக்குவதாகவும் அப்பாவிற்கு நேரத்துக்கு சமையல் பண்ணி கூட போட மாட்டேங்கிறார்கள் என்று அக்காவிட கூடி வருத்தப்படுவான். சரி விடுடா, அது அவர்களுக்கு சந்தோஷம், அதையே நாங்கள் தடுக்க என்பாள் காயத்ரி. எல்லா பொறுப்புகளையும் முடித்துவிட்டு அவர்கள் பொழுது போவதற்காக இதில் ஈடுபடுவதை ஒத்துக்கொள்ளலாம். முழு நேரமும் இதில் உட்கார்ந்து இருந்தால் அப்பாவிற்கு கோபம் வருந்தானே என்பான் கணேசன். நீ சொல்வது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். அது அம்மாவிற்கு புரிய மாட்டேங்குது. அவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து பழகிவிட்டார்கள். அப்பா கொஞ்சம் வசதியாக இருப்பதால் அம்மாவின் ஆடம்பர செலவெல்லாம் சமாளிக்கின்றார். இல்லை என்றால் அவர் பாடு திண்டாட்டம்தான் என்றாள் காயத்ரி. அம்மாவை எப்படி அப்பா காதலித்தார் என்றார் கணேசன். யாருக்கு தெரியும், கட்டிய பிறகுதானே முழுவதும் தெரிய வருகின்றது என்றாள் காயத்ரி. அப்போ எல்லாரும் லவ் பண்ணும்போது ஏமாத்துறாங்க, உண்மையாக இல்லை என்றான் அவன். அது அப்படி இல்லை, அவர்களின் தப்பு தப்பாக தெரிவது இல்லை லவ் பண்ணும்போது என்று காயத்ரி சிரித்தாள். நான் யாரையும் லவ் பண்ணி ஏமாற மாட்டேன் என்றான் அவன். பார்த்து கட்டினால் மட்டும்தான் எல்லாம் சரியாக இருக்குமா, அதுவும் இது மாதிரிதான் என்றாள் அவள். நான் கட்டவே மாட்டேன் என்றான் கணேசன். இப்படி சொன்னவர்கள் பல பேர், அது எல்லாம் நடக்கும்போது நடக்கும் என்றாள் அவள். அம்மா மாதிரி யாரையும் அமையாமல் இருந்தால் சரி என்றான் அவன். அதை எப்படி நீ முடிவெடுப்ப? உனக்கு இதுதான் என்று இருந்தால் அதுதான் நடக்கும். அப்பா நினைத்தாரா அம்மா இப்படிதான் இருப்பார்கள் என்று? அப்பா வாழ்ந்து கொண்டுதானே போறார் என்றாள் அவள். எனக்கு இப்படியெல்லாம் வாழ முடியாது என்றான் அவன். அப்பா அப்படி நினைத்திருந்தால் நமக்கு இப்படி வாழ்க்கை அமைந்திருக்காது. எதற்கும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காத எப்போதும் என்றாள் அவள். சரி, அது நடக்கும்போது பார்த்துக்கொள்வோம் என்றான் அவன். அம்மாவை பற்றி அக்காவும் தம்பி அடிக்கடி கதைத்து கொள்ளும்போது இருவருக்கும் இப்படியெல்லாம் வாக்குவாதமும் ஏற்படும். இருவரும் அவர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தனி வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் தங்கி படிப்பதால் குடும்ப கதைகளை அடிக்கடி கதைத்துக் கொள்வார்கள். மற்ற மாணவர்கள் வேற்று மொழி என்பதால் காயத்ரிக்கு கணேசனுக்கு அது வசதியாக இருந்தது. ஏதோ அம்மா மாதிரி ஆகிவிடாதே என்பான் கணேசன். இந்த ஊரில் அனைவரும் அப்படித்தானே இருக்கின்றார்கள், ஏன் நம் நாட்டு பசங்க மட்டும் அதை ஏற்றுக்குவதில்லை என்றாள் காயத்ரி. அரையும் குறையுமாக ஆடை அணிந்து மேக்கப் போடுவது, நினைத்தவுடன் காதல்களை மாற்றிக்கொள்வது, இதெல்லாம் இவர்களுக்கு சரிப்படும். நம்மூரே இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தாத்தா பாட்டி காலம் முதல் கட்டுப்பாடுடன் தானே இருந்தது நம் நாடு. நம்ம மாதிரி பலர் வெளிநாடுகளுக்கு வந்து படிக்கின்றோம். இந்த நாட்டு கலாச்சாரத்தையும் போகும்போது சேர்த்து தூக்கிட்டு போய் பரப்பி விடுகின்றோம் என்று சிரித்தான் கணேசன். இப்போது உலகமே மாறி போய்விட்டது. அதற்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாற்றிக்கொள்வது தப்பில்லையே என்றான் காயத்ரி. இந்த ஊரில் தப்பில்லை, எப்படியும் வாழலாம். நம்மூரில் அரையும் குறையுமாக வெளியில் போனால் நம்ம பசங்க பார்க்கும் பார்வை வேறு விதமாக இருக்கும். அது உனக்கே தெரியும் தானே என்றான் கணேசன். அது என்னமோ உண்மைதான். தற்போது பொண்ணுங்க அதற்கும் பழகிவிட்டார்கள் என்றாள் காயத்ரி. அம்மா தற்போது இன்னொரு லேடிஸ் கிளப்பில் சேர்ந்திருப்பதாக சொன்னார்களே அன்று என்றாள் காயத்ரி. ஆமாமா, நானும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். இது எங்கே போய் புடியுமோ என்றான் அவன். ஊருக்கு போய் அப்பாவிற்கு உதவியாக இருக்க வேண்டும். அவர் பாவம் ஓடி ஓடி உழைக்கின்றார். அந்த அளவிற்கு வீட்டில் அவருக்கு சந்தோஷம் இல்லை என்று பெருமூச்சு விட்டான் கணேசன். எப்படி நீ அப்பாவின் கம்பெனி பாரம் எடுக்கும் மட்டும் அவருக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகம்தான் என்றாள் காயத்ரி. படிப்பை முடித்துவிட்டு ஊருக்கு எப்போது போவோம் போல் இருக்கு என்றான் கணேசன். எனக்கும் அப்படி இல்லை, இந்த ஊர் பிடித்திருக்கு என்றாள் காயத்ரி. உனக்கு பிடிக்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். ஊரில் என்றால் தனியாக அனுப்புவதற்கே யோசனையாக இருக்கும் என்றான் அவன். பேசாமல் இங்குள்ள நம்ம ஊர் பையனே பார்ப்போமா என்றான் கிண்டலாக அவன். அம்மா தகுதிக்கு இல்லை என்று ஆர்ப்பாட்டம் போடுவார்கள் என்றாள் அவள். நாங்கள் யாரை கட்டினாலும் அம்மா திருப்தி அடைய மாட்டார்கள். அதற்காக அவர்களுக்காக நம்ம வாழ்க்கையை வீணடிக்க முடியாது. அப்பா இருக்கார் தானே அவர் பார்த்து கொள்வார் என்றாள் காயத்ரி. மணிமேகலை அயன் செய்து அடுக்கி வைத்திருந்த புடவையில் ஒன்றை எடுத்து கட்டினாள். அதற்கு ஏற்ற வகையில் நகைகளை போட்டுக்கொண்டாள். முகத்திற்கு ஏற்கனவே மேக்கப் போட்டு முடித்திருந்தனால் தலையை சீவி தூக்கி கொண்டையை போட்டாள். பொட்டை வைத்தாள். கண்ணாடி எல்லாம் சரியா இருக்கா என்று பார்த்துவிட்டு ஃபோனை எடுத்து அவர்களுடைய கம்பெனி கார் டிரைவரை அழைத்தாள். சொல்லுங்கம்மா என்றான் பழனி. வீட்டுக்கு வந்து என்ன தேட்டர் கொண்டு போய் விடணும் என்றாள் அதிகாரமாக. அம்மா, ஐயாவுடன் வெளியில் வந்திருக்கேன் என்று இழுத்தான்.
எரிச்சலாக சரி என்று ஃபோனை வைத்தவள் டாக்ஸி புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணாள். சற்று நேரத்தில் டாக்ஸி வந்தது. அரை மணி நேரத்தில் தியேட்டரில் இறங்கிவிட்டாள் அவள். அப்போது பழனி ரிங் பண்ணினான். அம்மா வேலை முடிந்தது, வரட்டுமாமா என்றான். வேண்டாம், நான் வந்துவிட்டேன். படம் முடிந்து சாப்பிட்டு உனக்கு ரிங் பண்ணுறேன், அப்போது என்னை வந்து அழைத்து கொண்டு போ என்று பதிலை எதிர்பார்க்காமல் வைத்து விட்டாள். பழனிக்கு திக்கென்றது. இன்றைக்கு நான் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போக முடியும் என்று தெரியவில்லையே கடவுளே என்று மனதில் நினைத்து கொண்டான் அவன். மணிமேகலை கண்டதும் கல்பனா வந்து அவளை கட்டிப்பிடித்து கொண்டாள். உனக்காக தான் உள்ளே போகாமல் வெளியில் நிற்கின்றேன், மற்றவர்கள் எல்லாம் உள்ளே சென்று விட்டார்கள் என்றபடி இருவரும் உள்ளே சென்று அவர்கள் இருக்கையில் அமர்ந்தார்கள். சற்று நேரத்தில் படம் தொடங்கியது. இடைவேளையின் போது கல்பனா நண்பர்களுடன் கலகலப்பாக இருந்தாள். படம் முடிந்த பிறகு சாப்பிட போனார்கள். அங்கும் ஒரே சிரிப்பும் அரட்டையுமாக நேரம் போவதே தெரியாமல் இருந்தார்கள். பழனி மனைவி அஞ்சலை 2 தரம் ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க, எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்கின்று என்றாள் அவள். இன்று கொஞ்சம் தாமதமாகும், நீ வீட்டை பூட்டிவிட்டு உள்ளே இரு என்றான் அவன். அவனும் சரி என்று வாய் சொன்னாலும் கிராமத்தில் வளர்ந்தவள் அவள். பழனியை கைப்பிடித்து இந்த ஊருக்கு வந்தவள். வந்த முதல் நாள் யாரை பார்த்தாலும் மனதில் திக் திக்கு தான் இருக்கும் அவளுக்கு. விளக்கை அணைக்காமல் ஜன்னல் ஓரம் உட்கார்ந்து பழனிக்காக காத்திருந்தாள் அஞ்சல. மணிமேகலை கல்பனா நண்பர்களுடன் சாப்பிட்டு முடித்தாள். அப்போது மகள் காயத்ரி அழைத்தாள். மணிமேகலை மகளுடன் கதைத்துவிட்டு போனை கல்பனாவிடம் கொடுத்தாள். அவள் வாங்கிய வீடியோ ஆன் பண்ணி அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தாள் காயத்ரிக்கு. அனைவருக்கும் ஹாய் ஆண்டிஸ் என்றாள் காயத்ரி. சரி ஆண்டி, நான் வெளியில் போகணும் என்று ஃபோனை வைத்து விட்டாள். மணிமேகலை அனைவரிடம் என் பொண்ணு பையனும் வெளியூரில் படிக்கின்றாள் என்று பெருமையாக சொன்னாள். என்னதான் வெளியூரில் இருந்தாலும் நம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வருமா என்றாள் கல்பனாவுடன் வந்ததில் ஒருத்தி. ஏன் அப்படி நினைக்க, அவர்களுக்கு அது நல்லதுதானே என்றாள் கல்பனா. மணிமேகலை ஆமாமா, 2 பேருக்கும் தனியாக இயங்குவதற்கான தைரியம் நிறையவே இருக்கு தற்போது எல்லாம் என்றாள் அவள். அதுவும் சிக்கல் தானே, நம்மை கேட்காமலே முடிவு எடுப்பார்கள் என்றாள் இன்னொருத்தி. நம்மிடம் வளரும் பிள்ளைகள் மட்டும் நம்மிடம் கேட்டா முடிவு எடுக்கின்றார்கள் இல்லையே, அவர்கள் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறார்கள் என்றாள் மணிமேகலை. இன்னொரு நாட்டில் தனியாக சமாளித்து படித்து வருவதே பெரிய விஷயம், அதை பாராட்டணும் என்றார் மறுபடியும் அவள். நேரத்தை பார்த்தால் 11 தாண்டி இருந்தது. சரி புறப்படுவோமா என்றாள் கல்பனாவிடம் மணிமேகலை. சரி சரி என்று அனைவரும் புறப்பட்டார்கள். மணிமேகலை பழனியை வரும்படி கூறிவிட்டு தான் வெளியில் வந்தார்கள். கல்பனா அவள் நண்பர்களுடன் சேர்ந்து போவதாக சொன்னாள். பழனி வந்து சேர்ந்தான். மணிமேகலை வாகனத்தில் ஏறிக்கொண்டாள். கல்பனாவிற்கும் மற்ற நண்பர்களும் கையை அசைத்துவிட்டு புறப்பட்டார்.
பழனியிடம் எத்தனை மணிக்கு உங்கள் ஐயா வீட்டுக்கு போனார் என்றாள் அவனிடம். 8 மணிக்கெல்லாம் போய்விட்டார் அம்மா என்றான் அவன். இந்த அம்மா என்ன என்னிடம் அவங்க வீட்டுக்காரர் விசாரிக்குது என்று மனதில் நினைத்து கொண்டே வாகனத்தை ஓட்டினான். மணிமேகலை வீடு வந்துவிட்டது. அவள் இறங்கி கொண்டாள். வாகனத்தை அவர்கள் வீட்டில் நிறுத்திவிட்டு பேருந்து நிலையத்திற்கு அவசரமாக போனான் பழனி. எத்தனை மணிக்கு வண்டி வருமா என்ற பதட்டத்துடன் நின்றான் அவன். சற்று நேரத்தில் வண்டி வந்தது. ஏறி வீட்டுக்கு போய் சேரும்போது மணி 12 தாண்டி இருந்தது. மெதுவாக கதவை தட்டினான். மனைவி ஜன்னலில் எட்டி பார்த்துவிட்டு கதவை திறந்தாள். கண் கலங்கி இருந்தது. ஏன் இவ்வளோ நேரம் என்றாள் அஞ்சல. வேலை என்றால் அவர்கள் சொன்ன நேரத்துக்கு ஓடணும். ஏன் நீ பயந்து விட்டியா என்றான் ஆறுதலாக. ஆமாம், நான் தனியாக இருந்து பழக்கம் இல்லை. அம்மா, அப்பா, தம்பி யாராவது வீட்டில் கூடவே இருப்பார்கள் என்றாள் அவள். எப்போதுமே தைரியமாக இருக்கணும். எதற்கு பயந்து பயந்து இருந்தாலே ஒரு நாளும் நிம்மதியாக வாழ முடியாது என்றான் பழனி. நீங்கள் இலகுவாக சொல்லுவீர்கள். எனக்கு இது புது இடம், யாரு பார்த்தாலும் பயமாக இருக்கிறது என்றாள் அஞ்சலா. என் முதலாளி அம்மாவை பாரு, அவர்களும் தனியாக தான் இருக்கிறார்கள். ஐயா லேட்டாகி தான் வீட்டுக்கே போவார். அது மட்டும் அந்த அம்மா தனியாக அவர்களுக்கு தேவையானதை செய்து கொண்டு சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள் என்றான் பழனி. அவர்களுக்கு என்ன பணக்காரர்கள் என்றார் அஞ்சல தைரியத்திற்கு. பணக்காரர்கள் பிச்சைக்காரர்கள் என்பதெல்லாம் இல்லை, நீ மாறணும் என்றான் அவன். சரி, நானும் இன்னும் சாப்பிடல, நீங்கள் உடம்பை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம் என்றாள் அஞ்சலை. ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாமல் என்று அதட்டி விட்டு அவசரமாக தண்ணி அள்ளி ஊற்றி கொண்டு வந்தான் பழனி. இருவரும் சாப்பிட்டார்கள். கருவாட்டு குழம்புடன் சாதம் சாப்பிட நன்றாக தான் இருந்தது. எனக்காக காத்திருக்காமல் நேரத்துக்கு சாப்பிட்டு விடு என்றான் பழனி அஞ்சலியிடம். அது எப்படி முடியும், நீங்க வந்த பிறகுதான் சாப்பிடுவேன் என்றாள் அவள். மணிமேகலை தன்னிடம் இருந்த சாவியில் கதவை திறந்து கொண்டு உள்ளே போனாள். பாஸ்கரன் ஆழ்ந்த தூக்கம். லைட்டை போட்டு நைட்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் போனாள் அவள். லைட்டை போட்டவுடன் பாஸ்கரின் தூக்கம் கலைந்தது. ஒருத்தன் இரவு தூங்கும் போது நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது என்று மனதில் மணிமேகலையை சபித்து கொண்டே பெட்ஷீட்டை தலையோடு இழுத்து போத்தி கொண்டு படுத்தான். மறுபடி லைட்டை அணைக்கும் மட்டும் பாஸ்கரனுக்கு எரிச்சலாக இருந்தது. மணிமேகலை அவசரம் இல்லாமல் அவள் வேலைகளை முடித்து லைட்டை அணைத்துவிட்டு படுக்கும்போது பாஸ்கரனுக்கு சுத்தமாக தூக்கம் போய்விட்டது. அவள் படுத்தவுடன் தூங்கி போனாள். அவனுக்கு பழைய நினைவுகள் ஓடியது. மணிமேகலை அப்பாவின் நிறுவனமும் அவன் வேலை செய்த நிறுவனம் பக்கம் பக்கம் இருந்தது. இரு நிறுவனங்களுக்கும் பொதுவான ஒரு உணவகமே இருந்தது. அனைவரும் அங்குதான் காஃபி சாப்பிட, அரட்டை அடிக்க, பகல் சாப்பிட என்று வந்து போவார்கள். அப்படி அங்கு வந்தவள் தான் இந்த மணிமேகலை. கருக்கு நிற அடர்த்தியான முடி, உதட்டோரத்தில் ஒரு மச்சம், அளவான மேக்கப் என்று பார்க்க அழகாக இருந்தாள். அவளின் மிடுக்கான நடை, சுட்டரிக்கை கண்கள், அவளை பார்க்கும் அனைவருக்கு அவளிடம் நெருங்க நினைக்காத தோற்றம் அவளுடையது. அப்படி இருக்கும் மணிமேகலை பாஸ்கரனுக்கு பிடித்திருந்தது. அவளுக்கு தெரியாமல் அவளை கவனிக்க ஆரம்பித்தான். விதவிதமான ஆடைகள், விலை உயர்ந்த கைப்பைகள் என்று அவள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வந்து போவதை ரசித்தவன் தான் பாஸ்கரன். அவளிடம் போய் பாஸ்கரன் மெதுவாக தன் காதலை சொல்லும் போது கூட அவள் ஆச்சரியப்படவில்லை. நிதானமாக பதில் சொன்னாள்.
எனக்கு காதல் திருமணத்தில் நம்பிக்கை இல்லை, நீங்கள் வேறு யாராவது பார்த்துக்கொள்ளுங்கள் என்று. அவளின் உறுதியான பேச்சு பாஸ்கரனுக்கு அவள் மீது ஈர்ப்பு அதிகமானது. அவனும் விடாமல் பின்தொடர்ந்தான். நாட்கள் ஓடியது. மணிமேகலை பாஸ்கரனை தேட ஆரம்பித்தாள். அவனை ஒரு நாள் காணவில்லை என்றாலும் மனம் அவனை தேட ஆரம்பித்தது. அவன் தன்னை பின்தொடர்வதும் அவளுக்கு பிடித்திருந்தது. இந்த விடயம் மணிமேகலை அப்பாவின் காதுக்கு எட்டியது. அவர் ஆத்திரப்படவில்லை. பாஸ்கரனை அழைத்து கதைத்து விட்டார். அவனை துடிப்பான பேச்சு, வாழ்க்கையில் எதையாவது சாதித்து விட வேண்டும் என்ற அவனின் தன்னம்பிக்கை அவருக்கு பிடித்திருந்தது. உடனே மகளின் விருப்பத்தையும் தெரிந்து கொண்டு திருமணம் செய்து வைத்து விட்டார். ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நன்றாக தான் வாழ்ந்தார்கள். போக போக பல பிரச்சனைகள் எட்டி பார்த்தது. மணிமேகலை பிடிவாதம் பாஸ்கரனுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அவன் தனியாக கம்பெனி ஆரம்பித்தது முதல் அனைத்திற்கும் மணிமேகலை பிரச்சனை மட்டுமே போட்டாள். நான் இனி வேலை செய்ய போவதில்லை என்று ஆரம்பித்த பிரச்சனைகள் பிள்ளைங்களை வெளியில் அனுப்பிதான் படிக்க வைக்க வேண்டும் என்று பிடிவாதத்தில் முடிந்தது என்று சொல்ல முடியாது. பாஸ்கரனுக்கு பெருமூச்சு வந்தது. திரும்பி படுத்து தூங்க முயற்சி செய்து தூங்கியும் போனான். விடிந்ததும் அவசரமாக எழுந்து புறப்பட்டான். தாமதமாக போவது அவனுக்கு எப்போதுமே பிடிக்காது. மணிமேகலை தற்போது எழும்புவதற்கு சந்தர்ப்பமில்லை. ராணி சற்று தாமதமாக தான் வருவாள். காஃபி போட்டு குடிப்பதற்கு அவனுக்கு வெறுப்பாக இருந்தது. போய் கம்பெனி கேன்டீனில் சாப்பிட்டு காஃபி குடிப்போம் என்று நினைத்து கொண்டான். அப்போது பழனி வந்து காரை துடைப்பது தெரிந்தது. ஜன்னல் வழியாக வெளியில் வந்து போவோமா பழனி என்றான் பாஸ்கரன். போவோம் ஐயா என்றான் அவன். போகும் வழியில் சாப்பிட்டியா பழனி என்றான் பாஸ்கரன். ஆமாயா, தோசை செய்து சட்னி செய்து வற்புறுத்தி சாப்பிட வைத்து அனுப்பியது அஞ்சலா என்றான். குடும்பத்திற்காக உழைக்க எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்க வீட்டில் ஆள் இல்லை. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று மனதில் நினைத்து கொண்டவன் முகத்தில் வேதனை கலைந்த சிரிப்பு ஒன்று எட்டி பார்த்தது.